நாம் யாரை ஃபாலோ பண்றோம்? நம்ம எல்லாருமே கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், அதில் மாற்றமில்லை. ஆனாலும் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நம் கண் முன்பாக அநேகரை நாம் பார்க்கிறோம். அவர்கள் நம்மை அறியாமலே சிலர் மேல நமக்கு ஈர்ப்பு வரும். அது இயல்பு. உலகத்தை பொறுத்த வரைக்கும், வாலிபர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு சினிமா பைத்தியங்களாக இல்ல, எவ்வளவு எவ்வளவு அப்படி இவங்க தான் எங்க ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ரோல் மாடலா வச்சிருக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ்ல அது வேற லெவல்ல. ஒவ்வொரு காரியத்திலும் மனிதர்களை, தங்களை கவர்ந்த மனிதர்களை கொண்டாட ஆரம்பிக்கிறார்கள். அநேகர் அவர்களை பின்பற்ற ஆரம்பிக்கிறார்கள். அவர்களை போல ஹேர் ஸ்டைல், அவர்களை போல மேக்கப், அவர்களை போல ட்ரெஸ், எல்லாமே. வாக்குத்தத்தத்தை உடைய ஒரு தேவ பிள்ளை யாரை மாதிரியாக வைத்திருக்கிறோம் என்பது மிக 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 முக்கியமானது. பிலிப்பியருக்கு எழுதும் போது பவுல் சொல்லுகிறார், 3வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்திலே, சகோதரரே, நீங்கள் என்னோட கூட
சகோதரர், நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி
பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை
நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள்.
மாதிரியாக நோக்கு. நல்ல பிரசங்கம் பண்ணுகிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள் அப்படின்னு பைபிள் சொல்லல. நல்ல பாட்டு பாடுகிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். எல்லாரையும் பாருங்க. ஆனா உன் லைஃப்க்கு முன்னாடி நீ யாருடைய லைஃப செட் பண்ணி இருக்கிற என்பது நாளைக்கு நீ நிக்க வேண்டுமா விழ வேண்டுமா என்பதை தீர்மானிக்கும். நீங்கள் என்னோடு கூட, இந்த வேர்டு ரொம்ப முக்கியமானது. சிம்பிளா இங்க பாரு, நான் தான் நிறைய நிருபம் எழுதுனது நான் தான், என்ன ஃபாலோ பண்ண அப்படி சிம்பிளா பவுல் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. இல்ல, நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை, நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிற. ஐயோ இவங்க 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 நல்ல ஊழியம் பண்றாங்க, அதனால இவங்களை ஃபாலோ பண்ணுவோம். இவங்க நல்ல பிரீச் பண்றாங்க, இவங்களை ஃபாலோ பண்ணுவோம். ஐயோ இவங்க என்ன மாதிரி பாட்டு பாடுறாங்க, இவங்களை இப்படி அல்ல, இப்படி ஃபாலோ பண்ணக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. இப்போ இந்த கிறிஸ்தவ உலகத்துல வந்து இந்த வார்த்தையும் வாயில வந்துட்டு என்ன வார்த்தைன்னா, நாங்க உங்களுக்கு பெரிய ஃபேன். இங்க பெரிய ஃபேன் போட முடியாது. பெரிய ஃபேன்ல சில சர்ச்சில் இருக்கு. ஆமென். இல்ல, ராங்.
நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிற பவுல் சொல்லுகிறார், இப்பொழுது நாங்க இந்த சுவிசேஷத்தை கலாத்தியருக்கு நாங்க சொல்றோமே, நாளைக்கு நாங்களாவது வேறு யாராவது, ஏன் வானத்திலிருந்து ஒரு தூதனே இறங்கி வந்து மாத்தி பேசினாலும் நீங்க என்ன செய்யாதீங்க, அக்செப்ட் பண்ணாதீங்க. நமக்கு முன்பாக யாரை மாதிரிகளாய்? ஹல்லேலூயா. ஏன் இவங்களை ஃபாலோ பண்றீங்க? எனக்கு அவங்கள பிடிக்கும், எனக்கு ஒருத்தங்களை பிடிக்குங்கிறத வச்சு நான் ஃபாலோ பண்ணக்கூடாது. நாங்கள் உங்களுக்கு வழி காட்டுகிறபடி நடக்கிறவர்களை. சங்கீதம் 37:37 சொல்லப்பட்டிருக்கிறது, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். நீ உத்தமனை நோக்கி, அப்ப பைபிள் சொல்லுது, ஆமென், நீ பார்த்திரு, நீ நோட் பண்ணிக்க, அவனை பாரு, அவன் ஒவ்வொரு காரியத்தை எப்படி செய்யறான் பாரு, அவன் முடிவை பாரு, முடிவை பாரு. இன்னைக்கு அநேகருடைய ஆரம்பத்தை பார்த்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறார்கள். இல்ல, பைபிள் சொல்லுது முடிவை பாரு, முடிவை பாரு. ஏன் விசுவாச வீரர்கள் பட்டியல்ல பழைய ஏற்பாட்டுல எத்தனையோ பேர் இருந்தார்களே, தேவனால் ஏற்படுத்தப்பட்ட எத்தனையோ ராஜாக்கள் இருந்தார்களே, எத்தனையோ மனிதர்கள், எல்லாருக்கும் பேரையும் எழுதாம குறிப்பிட்ட சிலருடைய பெயர் மட்டும் எழுதி இருக்க காரணம் என்ன தெரியுமா? அவங்க அனைவருமே ஜெயித்தவர்கள். அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை மீண்டும் சொல்லுகிறேன், பரலோகத்திலே தோற்கிறவர்களுக்கு இடமில்லை, நரகத்திலே ஜெயிக்கிறவர்களுக்கு இடமில்லை. ஆகாஸ் சின்ன வயசுலே ராஜாவானான். 20 வயதுல ராஜாவாகி 16 வருடம் ஆட்சி செய்தான். 16 18 தெரியல, 16 வருஷம். 20 வயதுல ராஜாவாகி 16 வருஷம். அப்ப மொத்தம் எத்தனை? 36. அவுட்டு. நிக்கல, நிக்கல. அப்ப உண்மையா சொல்லணும்னா ஒரு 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 வாலிப ஸ்டேஜ். 20 வயசுல அவன் தவறானவர்களை செட் பண்றான் தன்னுடைய ரோல் மாடலா, தவறானவர்களை. இந்த செய்தி சொல்லும் போதே அன்பு வாலிபர்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். உன்னை ஏற்படுத்தி வைத்த ஸ்தானம் என்பது அது கிருபையினாலே ஏற்படுத்தி வைக்கப்பட்டது. ஆனா நீ உன் முன்னாடி யார ரோல் மாடலா செட் பண்றியோ அது தீர்மானிக்கும் இதுல நீ தொடரணுமா இல்ல இதுல இருந்து நீ விழ வேண்டுமா என்பதை. நீ யாரை பார்த்திரு, நம் மனதை கவரும்படியான காரியங்கள் சிலர்கிட்ட வெளிப்பட்டா அவர்கள் மேல நமக்கு ஒரு ஈர்ப்பு வரும். அந்த ஈர்ப்பு தான் அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். இன்னைக்கு அப்படியே இருக்குல்ல, நாங்க ஃபாலோ பண்றோம். எதுல? இன்ஸ்டால. ஆமா, எல்லா ஸ்டாவும் போகும் போறோம், நாங்க ஃபாலோ பண்றோம். கடந்த நாள்ல ஒரு தம்பியை கூட்டு பேசிட்டு இருந்தேன். அவன் இன்ஸ்டா எடுறா அப்படின்னு எடுத்து அவன் 5000 பேரை ஃபாலோ பண்ணியிருக்கான். டேய் என்னடா இது அப்படின்னு கேட்டேன். அண்ணே முந்தி நான் 8000 பண்ணியிருந்தேனே, இப்ப நான் 3000 குறைச்சிட்டேனே. ஏதோ அவனுக்கு சாட்சியாது. நீ ஒவ்வொருத்தரையா ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி. பிரியமானவர்களே, எவ்வாக்கு தத்தத்தை உடையவன் தாவீதுக்கு ஸ்தானத்துல இருக்கிறான். இவன் வந்து தாவீதின் ஸ்தானத்துல வந்து இருக்கிறான். தாவீது யார்? இருதயத்துக்கு ஏற்றவர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. நான் நிக்கிறேன். இருதயத்துக்கு ஏற்றவர்கள் இருந்த இடத்துல, சபையில ஊழியம் செய்த இடத்துல இன்னைக்கு நாம நிக்கிறோம். யாரு செட் பண்றோம்? ஆனா எசேக்கியாவை பாருங்க, எசேக்கியாவை பாருங்க. எசேக்கியா அவங்க அப்பா ஆகாச கூட செட் பண்ணல, தாவீதை செட் பண்ணி வைக்கிறான். அப்பா தோக்குறான், பையன் ஜெயிக்கிறான். நம்ம யார மாதிரியா பாக்குறோம்? ஏன் அவங்கெல்லாம் எங்க நமக்கு பிடிச்ச ஒரு காரியத்தை கொஞ்சம் சக்சஸ் ஆனவங்க செஞ்சுட்டாங்க பரவாயில்ல, அவங்களே செய்யறாங்க. உடனே எதுக்கு ஏன் இஸ்ரவேல் ஏன் தாவீதை முன்பாக வைக்காம? தாவீது செம்மையானபடி நடந்தான். தப்பு பண்ணாலும் ஆண்டவர் சமூகத்துல போய் விழுந்து சரி பண்ணி தன்னை சரி பண்ண ஒப்பு கொடுத்தான். இவனுக்கு தன்னை கரெக்ட் பண்றது பிடிக்காது. அதனால இஸ்ரவேலின் ராஜாக்கள் வழியாய் நடந்து. ஆமென், அல்லேலூயா. நம்ம வந்து அந்த ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க, இயேசு ஒரு உவமை சொல்லுவார்ல. உண்மையிலே நம்ம அந்த ஸ்டோரி படிக்கும்போது நம்ம மனசு வந்து ரொம்ப கொண்டாடுறது யார தெரியுமா? இளைய குமாரனை. ஏன்னா நம்ம தான் அந்த இளைய குமாரன். ஒண்ணு மூத்த குமாரன் எடுத்தாலும் கடைசி வர மூத்த குமாரன் வீட்டுக்குள் வரவில்லை. மூத்த குமாரன் எங்க நிக்கிறான்? வெளியே நிக்கிறான். ஒன்னு பாத்தீங்களா, இளைய குமாரன் தான் உள்ளே இருக்கிறான். ஏன்னா நம்ம ஆனா அந்த மூத்த குமாரனுடைய தியாகம், அந்த மூத்த குமாரன் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட போனா கூட அப்பா நோ சொன்னா போக மாட்டார். அவர் பாக்கெட்ல காசு இருக்கு. அப்பா ரெண்டு பேருக்கு தான் சொத்தை பிரிச்சு கொடுக்கிறார். ஆனாலும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகணும்னா அப்பா ஒரு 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 ஆட்டுக்குட்டி எடுத்து இன்னைக்கு நைட்டு நாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வேண்டாம்டா வேண்டாம்டா, ஓகே வேண்டாம்.
நமக்கு அந்த மூத்த குமாரெல்லாம் செட் பண்ண முடியாது. நமக்கு என்னன்னா கடைசியில இந்த தவிடும் கிடைக்காத நிலைமை வரும்போது அப்பா அந்த பாட்டுல எப்படி உருகி பாடுவோம் நம்ம. ஹல்லேலூயா.